இப்போ சோஷியல் மீடியாவை ஓப்பன் பண்ணி நீங்கள் ரீல்ஸ் பார்க்கும்போது, அதாவது யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கை ஓப்பன் பண்ணி நீங்கள் ரீல்ஸ் பார்க்கும்போது நிறைய ட்ரெண்டிங்கான ரீல்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கு. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா பழைய காலத்து பாடல்களை இப்போ நிறைய பேர் வந்து ரீல்ஸாக மேக் பண்ணி ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பழைய காலத்து பாடல்கள் வந்து இப்போ உள்ள திரைப்படங்கள்ல வருது. ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவே ஃபேமஸான ட்ரெண்டிங்கான ரெண்டு சாங்கை பற்றி பேச போகிறோம். ஸோ அதில் முதல் சாங் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
ধনকে দেখলু তুই ননি সিনা মনকে চিনলু নাই।
அதுக்கு அடுத்து பார்க்க போகிற சாங் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
akka maga akka maga எனக்கு ஒருத்தி இருந்தாலே.
ஸோ இந்த ரெண்டு சாங்குமே இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. நிறைய பேர் ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாடல்கள் எதனால ட்ரெண்ட் ஆச்சு, இந்த பாட்டுடைய ஸ்டார்டிங் ஸ்டேஜ் என்ன அப்படிங்கிறத பத்தி நான் இந்த வீடியோவில் பேச போறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்போதான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிஃபிகேஷனையும் செட் பண்ணுங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த ரெண்டு சாங்ல உங்களுக்கு எந்த சாங் பிடிக்கும்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. முதல்ல நம்ம பார்க்க போறது இந்த சாங்.
ସୁନାକେ ଚିହ୍ନଲୁ ବାନାକେ ଚିହ୍ନଲୁ ମନୁଷ୍ୟ ଚିହ୍ନଲୁ ନାଇଁ।
ஸோ இந்த சாங் பார்த்தீங்க அப்படின்னா இதை கேட்கும்போது முதல்ல யாருக்குமே புரிஞ்சிருக்காது. ஸோ கேட்கும்போது ஏதோ வித்தியாசமான ஒரு லாங்குவேஜ்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டு யாருக்குமே புரிஞ்சிருக்காது. ஆனால் இந்த பாட்டுடைய தீம் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணும் ஒரு பையனும் லவ் பண்றாங்க. அந்த பொண்ணு வந்து என்ன பண்றான்னா, அந்த பொண்ணுக்கு இன்னொரு இடத்துல வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகுது. ஸோ அதை நினைச்சு அந்த காதலன் ரொம்ப ஃபீல் பண்ணி பாடுறது தான் இந்த பாட்டு. இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 வருஷம் கழிச்சு இன்னைக்கு வந்து ட்ரெண்ட் ஆயிருக்கு. 1995வது வருஷத்துல இந்த பாட்டு வந்து எழுதி ஒரு ஆல்பம் சாங்கா வந்து ரிலீஸ் பண்றாங்க. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா அது ஒரு ஆல்பம் சாங்காவே போயிருது. அதுக்கப்புறம் இப்ப இந்த பாட்டு வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆயிருக்கு. இந்த பாட்டை எழுதுனது பாத்தீங்கன்னா சத்யதிகாரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் இந்த பாட்டை வந்து எழுதுறாரு. இந்த பாட்டு பாத்தீங்கன்னா ஒடிசா மாநிலத்துல ரொம்பவே ஃபேமஸான பாட்டு. இந்த பாட்டுடைய லாங்குவேஜும் ஒரு ஒடிசா லாங்குவேஜ், ஐ மீன் ஒடிய லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க. ஒடிய மொழியில தான் இந்த பாட்டை வந்து முதல்ல வந்து எழுதுறாங்க. எழுதி ஒரு ஆல்பம் சாங்கா வந்து ரிலீஸ் பண்றாங்க. இந்த பாட்டை எழுதின சத்யதிகாரி 2012 இறந்து போறாரு. ஸோ அவர் இந்த பாட்டை எழுதும் போது தன்னுடைய ஒடிசா மாநிலத்தில் உள்ள மக்களுடைய வாழ்க்கை முறை, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அதை வச்சுதான் இந்த பாட்டை வந்து எழுதுறாரு. 2012 நம்முடைய சத்யதிகாரி இறந்து போனாலும் இன்னைக்கு 2025 அவருடைய பாட்டு வந்து ரொம்பவே ட்ரெண்ட் ஆயிருக்கு. இந்த பாட்டு ஒடிய மொழியில எடுக்கப்பட்டாலும் இந்த பாட்டை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ் மொழியில நிறைய பேர் வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பணத்துக்காக என் மனசை மறந்து அவன் கூட போனியே அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டை வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாட்டை நீங்க பார்த்தாலே தெரியும், ரொம்பவே ஒரு பழைய காலத்து அந்த விஷுவலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய காலத்து மாதிரி தான் இருக்கும். இந்த பாட்டை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அதாவது அந்த கதாநாயகன் என்ன பண்றான் அப்படின்னா, கண்ணில் வந்து ஒரு கூலிங் கிளாஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு, கையில ஒரு கம்பு வச்சுக்கிட்டு, அந்த கம்புல ரெண்டு சைடுலையும் நிறைய திங்ஸ் எல்லாம் தொங்குது. தன்னுடைய காதலியை பார்க்கறதுக்காக வாரான். வரும்போது என்ன நடக்குதுன்னா, அந்த காதலிக்கு ஏற்கனவே வந்து ஒருத்தர் கூட திருமணம் வந்து ஃபிக்ஸ் ஆயிருக்கு. அந்த பொண்ணுடைய அண்ணன் இந்த காதலனை வந்து அடிச்சு விரட்டுறான். விரட்டும் போதுதான் இவர் இந்த பாட்டை வந்து பாடுறாரு. ஸோ அந்த பொண்ணும் உள்ளாடி இருந்து அழுதுட்டு இருக்கா. இவரும் அவரை அவளை நினைச்சு நினைச்சு அழுது அழுது இந்த பாட்டை வந்து பாடுற மாதிரி தான் இந்த சாங் வந்து இருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னாடி சொல்லுவாங்க இசைக்கு வந்து மொழி கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு இந்த ஒடிய லாங்குவேஜ், அதாவது ஒடிய மொழியில எடுக்கப்பட்ட இது ஒரு லாங்குவேஜ். இந்த லாங்குவேஜ் யாருக்குமே தெரியாது. ஆனா இன்னைக்கு அந்த பாட்டு வந்து ரொம்பவே வைரல் ஆயிடுச்சு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை நடித்த அந்த ஆக்டரை வந்து நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய இன்டர்வியூஸில் பார்த்துருப்பீங்க. அவருடைய பழைய ஃபோட்டோவையும் இப்போ இருக்க ஃபோட்டோவையும் காட்டியிருப்பாங்க. ஸோ அவர் முன்னாடி எப்படி இருந்தார், இப்போ எப்படி இருக்காரு அப்படிங்கிறத வந்து காட்டியிருப்பாங்க. ஸோ 30 வருஷம் கழிச்சு இந்த ட்ரெண்டான இந்த சாங் உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்க. எனக்கு அந்த சாங் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியை விடவும் அந்த ஒடிசா மொழியில் எடுக்கப்பட்ட அந்த பாட்டு தான் பிடிக்கும். தமிழில் எடுக்கப்பட்ட பாட்டு கூட அந்த அளவுக்கு பிடிக்காது, ஆனால் அந்த பாட்டு பிடிக்கும். இப்போ நான் வந்து தமிழ் பாட்டை கேட்டு கேட்டு தமிழ் பாட்டு கொஞ்சம் பிடிச்சிருக்கு. முதல்ல நாம அந்த லாங்குவேஜ் தான் கேட்டுட்டு இருந்தோம், அந்த பாட்டை தான் கேட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம இந்த பாட்டு கேட்டு கேட்டு நமக்கு இந்த லாங்குவேஜ், தமிழ் லாங்குவேஜ் நமக்கு வந்து பிடிச்சிருக்கு. நிறைய பேர் வந்து ரீல்ஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய ஷார்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு பாட்டு. இந்த பாட்டை எழுதின சத்யதிகாரி இறந்து போனாலும் அவர் வந்து இன்னைக்கு நம்ம கூட இசையா வந்து வாழ்ந்துட்டு தான் இருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த சாங்.
Akka maga akka maga எனக்கு ஒருத்தி இருந்தாலே.
இந்த சாங் தெரியாதவங்க இருக்கவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சாங்குக்கு ரீல்ஸ் பண்ணாதவங்களும் இருக்க மாட்டாங்க. நீங்க இப்போ ரீல்ஸ் பார்க்கும்போது இந்த பாட்டு ரொம்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இந்த சாங் பாத்தீங்கன்னா 2013வது வருஷம் வெளிவந்த குட்டி புலி அப்படின்னு சொல்லக்கூடிய படத்துல உள்ள பாட்டு தான் இந்த பாட்டுன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அது கிடையாது. 1996வது வருஷம் ஒரு ஆல்பம் சாங் ரிலீஸ் ஆகுது. அந்த ஆல்பத்துல உள்ள பாட்டு தான் இந்த பாட்டு, மலேசியன் ஆல்பம். அந்த ஆல்பத்துக்கு பேர் வந்து மலேசியன் ஆல்பம். ஸோ அந்த ஆல்பம் சாங்ல தான் இந்த பாட்டு வருது. ஸோ அந்த ஆல்பத்துல இருந்து தான் அந்த பாட்டை எடுத்து குட்டிப்புலி படத்துல வச்சாங்க. ஸோ குட்டிப்புலி படத்துல இருந்து தான் இன்னைக்கு அந்த சாங்கை வந்து ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. குட்டிப்புலி படம் பார்த்தீங்கன்னா நம்முடைய சசிகுமார் சார், லட்சுமி மேனன் நடிச்சு முத்தையா டைரக்ஷன்ல அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி அந்த படம் வந்து ஹிட் ஆகுது. அந்த படத்துல வந்து நிறைய பாடல்கள் இருந்தாலும் இந்த பாட்டுக்கு தனி ஒரு வைப் இருக்கும். ஏன்னா அந்த பாட்டுடைய டான்ஸ் ஸ்டெப் எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நீங்க நினைச்சிருப்பீங்க இந்த சாங் வந்து குட்டிப்புலி படத்துல உள்ள பாட்டு தான் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க எல்லாருமே இருந்திருப்பீங்க. ஆனா அது கிடையாது. இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா 1996ல வெளிவந்த ஆல்பம் சாங்ல இறங்கி ரிலீஸ் ஆகியும் அந்த பாட்டு வந்து ஹிட் ஆகல. 2013ல வெளிவந்த குட்டிப்புலி படத்துல அந்த பாட்டு வந்து அந்த சாங் வந்து அந்த அளவுக்கு ஹிட் ஆகாம இருந்தாலும் இன்னைக்கு அந்த சாங்கை நிறைய பேர் ரீல்ஸ் பண்ணி ஷார்ட்ஸ் எல்லாம் மேக் பண்ணி போட்டு இன்னைக்கு இந்த சாங் வந்து ஹிட் ஆயிடுச்சு. ஸோ குட்டிப்புலி படமும் ஹிட், குட்டிப்புலி படத்தோட பாட்டும் தெரியும் நிறைய பேருக்கு. அந்த குட்டிப்புலி படத்துல வந்து அந்த பார்ட்டும் ஹிட் ஆயிடுச்சு. இதனுடைய ஒரிஜினல் வெர்ஷன் வந்து ஹிட் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் இந்த பாட்டுடைய ஒரிஜினல் வெர்ஷன் பார்க்கல அப்படின்னா நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்க யூடியூப்ல, akka maga song in original version அப்படின்னு நீங்கள் அடிச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த பழைய பாட்டு வரும். ஒரு ஸ்டேஜில் ஆடுற மாதிரி அந்த சாங் இருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த பாட்டை பாருங்க. ஸோ இந்த ரெண்டு சாங், நான் முதல் சொன்ன சாங்கும் இந்த சாங்குமே ரொம்ப ரொம்ப ஒரு ஹிட்டான ஒரு பாடல். நிறைய பேர் இந்த பாடலுக்கு வந்து ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த ரெண்டு சாங்கில் எந்த சாங் பிடிக்கும்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட கிளம்புறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.